இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிவேதா ஃப்ரம் தஞ்சாவூர். அவங்களோட கார்டன் கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க வளர்த்துட்டு இருக்கிற ஒரு கார்டன் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து வீட்டில் ஃப்ளாருக்கு மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரொம்ப அழகாக வீட்டில் வந்து கார்டன் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் பார்க்குறத வச்சே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பூக்கள் அவங்க வீட்டு முன்னாடி பூத்துருக்கு. அது பக்கத்துலேயே அவங்க பாருங்கள் பைனாப்பிள் வளர்த்துட்ருக்குறாங்க. நிறைய அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வந்து வீட்டில் வந்து ரொம்ப சூப்பராக வளர்த்துட்ருக்காங்க. கார்டனை ரொம்ப நம்ம வந்து அமோகமாக அழகாக வளர்க்குறதுக்கு இந்த பூக்கள் வகையை வந்து நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பூக்கள் வந்து ஈஸியாக பூக்கும். அதே மாதிரி இந்த டயத்தில், அதாவது இந்த சிவராத்திரி டயத்தில் வந்து அதிகமான அளவு இது வந்து பூக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த டயத்தில் பூக்கணும்னா இதுக்கு முன்னாடி நம்ம 2 மந்த்ஸுக்கு முன்னாடியே இதை வந்து பயிர் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம வந்து மாட்டு சாணம் இது மட்டுமே ரொம்ப வந்து போதுமானது. அதிகமான அளவு இதில் வந்து நோய் வந்து தாக்குறதில்ல. இதுக்கு ரொம்ப இந்த பூக்கள் வகைகளுக்கு அதிகமான அளவு பூக்கள் பூக்கணும்னா நம்ம எந்த மாதிரியான டிப்ஸை வந்து யூஸ் பண்ணணும்னா காற்றோட்டம் நல்லா கிடைக்கிற ஒரு இடமா வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து பூக்கள் வந்து விரியும் போது நல்லா பெருசாக நல்லா வந்து விரியும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்தாக இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து என்னென்னா காற்றோட்ட வசதி உள்ள இடத்த வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாட்டுச்சாணம் நல்லா யூஸ் பண்ணுங்கள், தண்ணி நல்லா விடுங்க. அதே மாதிரி இதில் வந்து இலைத்தழைகளில் வந்து பனித்தண்ணி அதிகமாக விழும்போது வந்து இது இன்னும் நல்லா வளர்ந்து வரும். ஸோ வந்து பனி காலத்தில் நம்ம வந்து வளர்க்கக்கூடிய ஒரு பூ வகை இது. எல்லா யார் வீட்டில் வச்சாலும் ஜாடியில் வச்சா பாட்டில் வச்சா எங்களுக்கு ஏன் வளர மாட்டேங்கி அப்படின்னு நினைக்காதீங்க. பாட்டில் வச்சா வளராததுக்கு காரணம் மண் வந்து ஸ்டிக்கியாக இருக்கும், ரொம்ப இறுகி இறுகி போகும். அந்த மாதிரி இறுக விடாமல் நம்ம வந்து மண்ணை வந்து 15 டேஸ்க்கு ஒருக்கா உரம் போடுறோம்ல, அந்நேரம் வந்து லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கிட்டே வரணும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது செடிகள் வந்து எல்லாமே நல்லா வளர்ந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டிப்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும் ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தவங்களும் கவனிக்க வேண்டியது, இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ரோஸ் செடியில் ஒரே ஒரு ஸ்டெம்பில் மட்டும் வந்திருக்கிறத பாருங்கள். இவங்க வந்து சபீனா அபுதாபியில் அவங்களோட வீட்டில் ஒரே ஒரு ரோஸ் செடியில் ஒரே ஒரு காம்பில் மட்டும் 14 மொட்டு, கரெக்டாக 14 மொட்டு இருக்குது. இதில் பட்ஸு ஒரு கம்பில் மட்டும் வந்துட்டுருக்கு. இவங்களோட ரகசியத்தை இவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு இதை தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து நான் வந்து 100 கிராம் ஊற வச்சு எல்லா செடிகளுக்கும் வாரத்தில் ஒரு நாள் நான் வந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த டிப்ஸில் இந்த வீடியோஸில், அதாவது இந்த சேனலில் ஒரு வீடியோஸ் வெளியாக இருக்குது, ரோஸ் செடி அதிகம் பூக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.